அடியே சின்ன புள்ள, எதுக்குடி இப்படி மழையில நனைஞ்சிட்டு வர?
ஆமாத்தா, வேலைக்கு போகிறேன் வயக்காட்டுக்குன்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் போவே இல்லை, மழை வந்துருச்சு. சரி அதான் அப்புறம் காணோன்னு சொல்லி நீங்கள் தேடுவீங்களே, அதனால தான் வீட்டுக்கே வந்து சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன்.
சொல்லிட்டு போலான்னு வந்தியா? என்னடி உளறிட்டு இருக்கற?
ஆமாத்தா, வயக்காட்டுக்கு போனவங்கெல்லாம் மழை வருதுன்னு சொல்லி வேலை செய்யல, எல்லாம் திரும்பி வந்துட்டாங்க. எல்லாரும் சீதாக்கா வீட்டில் தான் இருக்கிறாங்க. அங்கே தான் எல்லாம் பஜ்ஜி எல்லாம் சுட்டுட்டு இருந்தாங்க. நானும் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். சாப்பாடெல்லாம் அங்கே தான் செய்கிறாங்களாமா. நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன். சரி நீங்கள் என்ன காணோன்னு தேடுவீங்கன்னு சொல்லிட்டு தான் சரி சொல்லிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் நினச்சிட்டு வந்தத்த.
ஏண்டி மழை வந்துட்டு இருக்குது, மழையில மறுபடியும் அங்க போகணுங்கறியா? பேசாம வீட்ல போய் இரு. ஏன் இங்க உனக்கு சோறு இல்லையா?
ஐயா அதுக்கு இல்லத்த, அங்கே எல்லாருமே இருக்காங்க, அங்கே இருந்து ஜாலியாக இருக்கும். பாரு எங்கள் அண்ணன் பிள்ளையும் அங்கே தான் இருக்கிறா. சரி அதனால தான் நானும் அங்கே போகலான்னு நினச்சத்த.
அங்கால ஒண்ணும் போக வேண்டாம், மழை இப்படி வந்துட்டு இருக்குது, மறுக்கா நீ மழையில போகணுங்கறியா? பேசாம உள்ள போடி.
அத்தா என்னத்தா, நான் சொல்லிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். இல்லை நான் வந்திருக்கவே மாட்டேன். ஃபோன் தான் பண்ணேன், ஃபோனே எடுக்கல. நீங்கள் ஃபோன் எங்கே வச்சிருக்கீங்க?
போன் உள்ள தாண்டி வச்சிருந்தேன். நான் இங்க தான் நின்னுட்டு இருந்தேனா, அதை கேட்கலையே இருக்குது மழை சத்தத்துல. போ, அவங்களாம் இருந்து இருந்து போறாங்க, நீ உள்ள வா. நான் உளுந்துக்கு ஊற வச்சிருக்கிறேன், சாயங்காலம் வேணா உனக்கு உளுந்து வடை செஞ்சு தரவா?
ஐ உளுந்து வடை செய்ய போறீங்களா? சூப்பர் அத்தா, எனக்கு உளுந்து வடைனா ரொம்ப பிடிக்கும் அத்தா. நல்லா அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா ஒரு தேங்காய் சட்னி வைங்க. சாம்பார் இருக்குதா அத்தா?
ஆ இருக்குதுடி, சாம்பார் காலையில தானே வச்சேன். சாம்பார் எல்லாம் நிறைய இருக்குது, முருங்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சது இருக்குது.
அப்படியா, சரி அத்தா, அப்போ நான் சாம்பார் வடை சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கிறேன், சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இப்போ போயிட்டு சாயங்காலமாக வந்துடுறேன். நீங்கள் அதுக்குள்ளே சுட்டு வைங்க, நான் வந்து சாப்பிட்றேன்.
ஏண்டி நான் இவ்வளவு தூரம் போக வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ மறுபடியும் போகணுங்கறியா? அதெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம், போ போய் பாத்திரம் எல்லாம் கொஞ்சம் கிடக்குது, கழுவி போடு முதல்ல அதையெல்லாம்.
ஐயோ, இந்த கிழவிக்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்ததே ரொம்ப தப்பாக போச்சாட்டிருக்கே. இப்போ எப்படி இங்கிருந்து போகிறது ஒன்றும் புரியலையே.
ரங்கா இருக்கிறியா? என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆ வாடி சுப்பு, வா வா. என்னடி மழையில வந்திருக்கிற? வா உள்ள வா. ஆ வரேன்டி ரங்கா.
ஆண்டவா ரொம்ப நன்றி ஆண்டவா, சுப்பாத்தா பாட்டி வந்துட்டாங்க. எப்படியோ நம்ம அத்தை இவங்க கிட்ட கோத்து விட்டுட்டு நம்ம இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுவோம்.
வா சுப்பு, என்ன மழையில வந்திருக்கிற? ஆமாண்டி ரங்கா, என்னடி பண்றது, காலையில இருந்து மழை வேஞ்சிட்டே இருக்குது. எனக்கு அங்க வீட்ல தனியா உட்காரவே முடியல, என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன அந்த செவுத்தை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறது. சரி அப்படியே மெதுவா போலாம் அப்படின்ட்டு தான் சரி கொடை எடுத்துட்டு சரி அப்படியே இங்கேயே வந்தேன். ஆ சரி வந்தா கிடக்குது, வா சுப்பு வா, உள்ள வந்து உட்காரு வா. இருக்கட்டுறாங்க, இல்ல இங்கேயே உட்காரலாம்.
அத்தா நான் போயிட்டு சாயங்காலம் வர்றத்தா. அதான் சுப்பாத்தா பாட்டி வந்திருக்கிறாங்க. நீங்க உட்காந்து நல்லா நியாயம் பேசிட்டு இருங்க. மத்தியானம் சாப்பாடெல்லாம் ஆத்தாக்கு இங்கே போட்டு கொடுங்க. நான் சாயங்காலமா வரேன், சரியா? போயிட்டு வரத்த.
அடியே சின்ன புள்ள, போக வேண்டாம்னு சொன்னா நீ மறுக்கா போயிட்டு இருக்கிறியா?
அட போங்கத்தா, அதான் நீங்க தான் இப்பதான் ஆத்தா வந்துட்டாங்கல்ல, நியாயம் பேசிட்டு இருங்க ஜாலியா. நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறப்ப நான் எதுக்கு இங்க இடத்துல இருக்கணும்? ஜாலியா இருங்க ரெண்டு பேரும். ஆத்தா உங்க கொடை எடுத்துட்டு போறேன். நான் வந்ததுக்கு அப்புறமா அப்புறம் நீங்க நைட் வீட்டுக்கு போனா போதும், நானே கொண்டு போய் விடுறேன், சரியா?
ஆ சரி சின்ன புள்ள வா. போக வேண்டாம்னு சொன்னா சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டு இருக்கிறா வார் மழையில. எங்க போகணுங்கிறா? அதான் எல்லாரும் இங்க வயக்காட்டுக்கு போறேன்னு போனாங்களா, மழை வந்துருச்சுன்னு சொல்லி எல்லாம் சீதா வீட்டுல இருக்கிறாங்களாமா, அதனால இவ்வளவு அங்க போகணும்னு சொல்லி போயிட்டு இருக்கிறா சுப்பு. ஓ இங்கதான் போறாளா? சரி சரி விடு, போயிட்டு வரட்டும். நீ சொன்னாலும் அவ கேட்க மாட்டா. அப்ப நீ எதுக்கு வீணா கத்திட்டு கிடக்குற? ஆமா அதை சொல்லு. ஏமா என்ன சொன்னாலும் அவளுக்கு காதுலயே உழுகாது, அவ இஷ்டத்துக்கு தான் அவ பண்ணிட்டு இருப்பா.
சரி வா சுப்பு, காப்பி போட்டுட்டு வந்துட்டு உட்காந்துக்கலாம். ஆ சரி ரங்கா.
என்ன அண்ணி போயிட்டு இருக்கிறாங்களாட்டுக்குது. அண்ணி அண்ணி.
சின்ன புள்ள மழையில எங்க போயிட்டு வர?
நான் வீட்ல இருந்து தானே வர்றேன், நீங்க எங்க போயிட்டு இருக்கிறீங்க?
அத காலையில மாடெல்லாம் ஓட்டிட்டு வந்திருந்தேன் சின்ன புள்ள, வந்ததுல இருந்து மழை பிடிச்சிருச்சா. சரி அதான் எல்லாம் தோட்டத்துக்குள்ள தான் கிடக்குதுங்க மாடுங்கெல்லாம். ஆ சரி அந்த கந்தங்கிட்ட சொல்லிட்டு வந்து பாத்துக்க சொல்லி, நான் இப்போ சாயங்காலம் வேணா மழை வரலன்னா அப்புறம் ஓட்டிட்டு போய்க்கலாம். அப்புறம் என்ன பண்றது இங்க நின்றுட்டு. சரி அதான் வீட்டுக்கு போலான்னு போயிட்டு இருக்கிறேன்.
அப்படியா? நீ சிம்ரன் அங்க சீதாக்கா வீட்டுல தான் இருந்தா?
ஆமா சின்ன புள்ள, காலையில எங்க கூட தான் வந்தா. சரி சோனி கூட அங்க உட்காந்து படிக்கிறேன்னு சொன்னாலா, சரி அப்புறம் அங்கதான் சரி இருக்கிறாளாட்டு இருக்குது அங்கதான்.
சரி அப்ப வாங்க நீ. அப்புறம் வீட்டுல யாரு இருக்கிறா? அண்ணனும் வரமாட்டாரு இல்ல, அண்ணன் இன்னும் சாயங்காலம் தானே வருவாரு. நீங்க வாங்க, வேணா சீதாக்கா வீட்டுக்கு போகலாம். நானும் அங்கதான் போயிட்டு இருக்கிறேன், எல்லாரும் அங்கதான் இருக்கிறாங்க.
இல்ல சின்ன புள்ள பரவாயில்ல சின்ன புள்ள, நான் வரல, நீ போயிட்டு வா. எனக்கு வீட்டுல எல்லாம் வேலை நிறைய கிடக்குது, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. வேற துணிங்கெல்லாம் எல்லாம் மாடெல்லாம் கட்டிட்டு இருந்தப்போ ரொம்ப எல்லாம் நனைஞ்சிருச்சு. இப்படியே வந்து நான் எப்படி இருக்கிறது? நான் வீட்டுக்கு போறேன். சரி சிம்ரன் அங்க இருந்தா இருக்கட்டும், நீ அப்புறமா வரும்போது வேணா அவளை கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டுட்டு போ, சரியா?
ஆ சரிங்க அண்ணி.
நான் போயிட்டு வரேன்.
சரிங்க அண்ணி, பார்த்து போங்க.
ஆ நான் போய்க்கிறேன், நீ பார்த்து போ.
ஆமா அண்ணி, நேற்று எங்க நீங்களும் அண்ணனும் வெளியே போனீங்களாமா? அதை பத்தி ஒண்ணுமே சொல்லவே இல்லை.
ஏண்டி அதை பத்தி பேசுறதுக்கு இதான் நேரமா? மழையில நின்னுட்டு. நான் நாளைக்கு வீட்டுக்கு வரேன் போ.
ஆ சரிங்க அண்ணி, சரி பார்த்து போங்க அண்ணி.
ஏ சோனி, படிக்காம என்னடி பண்ணிட்டு இருக்கிற? இரு போய் அம்மா கிட்ட சொல்றேன். சிக்கு புக்கு ரயில் வண்டி, சின்ன சேல போற வண்டி, அதுல ஏறி போகலாமா சேலம், நான் அடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேலம்.
திண்டுக்கல்லு பூட்டா நீ சிவகாசி வேட்டா நீ யார கேட்ட போட்டடி தாவணி.
ஏய் தன்னானே தானே நானே நன்னானே நானனா தன்னானே நானே நன்னா நன்னா. சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில் வண்டி, சின்ன சேல போற வண்டி, அதுல ஏறி போகலாமா சேலம், நான் அடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேலம்.
ஆ சிக்கு புக்கு ரயில் வண்டி, சின்ன சைல போற வண்டி, ஆ அதுல ஏறி போகலாமா சேலம், நான் அடிக்கட்டுமா தஞ்சாவூரும் மேலம்.
ஏ சோனி போவண்டி, வாடி படிக்கலாம். ஏ சும்மா படிச்சுட்டே இருந்தால் போர் அடிக்கும்டி. அதனால அப்பப்ப ஏதாவது பாட்டு பாடி என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிச்சோம்னா நல்லா மூளையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா இன்னும் நல்லா படிக்கலாம். அதுக்காக தாண்டி இதெல்லாம். சும்மா பாடி நீ டான்ஸ் ஆடு வாடி எங்க கூட. ஐயோ நானெல்லாம் வரலப்பா, எங்க அம்மா ஏதாவது திடீர்னு உள்ள வந்து பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான்.
சோனி அவங்களாம் பயந்தாங்கோலிங்க சோனி, அவங்களாம் வரமாட்டாங்க, நம்ம ஆடலாம்.
ஏ சோனி போதுண்டி, வந்து படி வாடி. ஏ கொஞ்ச நேரம் இருடி. ஐயோ இவளுங்க கூட தொல்லை தாங்க முடியலையே. சிக்கு புக்கு ரயில் வண்டி, சின்ன சேல போற வண்டி, அதுல ஏறி போகலாமா செல்லும், நான் அடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேலும். இவ சொன்ன கேட்க மாட்டா பூமாரி. இரு நான் எங்க அம்மாட்ட போய் சொல்லிட்டு எங்க அம்மாவே கூட்டிட்டு வரேன். ஏ அம்மா எதுக்குடி தொல்லை பண்ணிட்டு இருக்கிற? சரி விடு, நான் வரல, வந்து படிக்கிறவா. ஆ சரி வா, இறங்கி வா. சிம்ரன் அவ கூட சேர்ந்து நீ ஆட்டம் போட்டுட்டு இருக்காத, வந்து படி வா. படிக்கிறதுக்காக தான் நீங்க வந்த, அப்புறம் அதை தவிர பாக்கி எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிற. வா, அவ கூட சேர்ந்து நீ படிக்க மாட்ட, நீ வந்து படி வா.
ஆ வர்றேன் மாயா, வர்றேன். சோனி சரி வா, மாயா டென்ஷன் ஆயிட்டா, போதுவா நம்ம போய் படிக்கலாம் இனி.
அம்மா இந்தாங்கம்மா, இந்த காய்கறி தாம்மா இருக்குது வீட்ல. ஆ கொண்டாம்மா, என்ன இருக்குதுன்னு பாக்குறேன், கொண்டா. என்ன கேரட் பீன்ஸ் எல்லாம் இருக்குதா? அம்மா குழம்பெல்லாம் வீட்ல இருக்குதா மாயா? ஆ குழம்பு காலையில வச்சது சாம்பார் இருக்குதுமா. அப்புறம் நேத்து ஏதோ கத்திரிக்காய் போட்டு புளி குழம்பு வச்சிருந்தீங்களே, அது கூட இருக்குதுமா, சூடு பண்ணி தான் வச்சிருக்குதெல்லாம். அப்படியா? நீ இவ்வளவு குழம்பு வச்சுட்டு மறுபடியும் என்னத்த குழம்பு வைக்கிறது? குழம்பெல்லாம் இருக்குதுங்கிறா, என்ன செய்யலாம் மலரு? அக்கா அதான் குழம்பெல்லாம் இருக்குதுன்னு சொல்றாள், மறுபடியும் எதுக்கு குழம்பெல்லாம் வச்சுட்டு இருக்கிறீங்க? பேசாம இந்த காய்கறி எல்லாம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் எல்லாம் வெஜ் பிரியாணி மாதிரி செஞ்சு கொடுக்கா. ஒரே சாப்பாடா வச்ச வேலை முடியல. நீங்க எதுக்கு இன்னைக்கு காய் பொரியலுன்ட்டு எல்லாம் செஞ்சுட்டு கிடக்குறீங்க? பேசாம எல்லாம் பிரியாணியே செஞ்சு விடுங்க, எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம் அதுவே. ஆமா அதுவும் சரிதான். சரி மாயா, ஏதாவது இஞ்சி பூண்டு இருந்தா பார்த்து கொஞ்சம் எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா. அம்மா அம்மா இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட மசாலா பொடியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஆ கொண்டாம்மா, அதை இங்க கீழே வச்சிரு. என்னம்மா வேற ஏதாச்சும் வேணுமா இல்ல போதுமா? அவ்வளவுதானா? அவ்வளவுதான் அவ்வளவுதான், நான் இல்ல பாத்துக்கிறேன். சரி சித்த நேரத்துல சாப்பாடு செஞ்சிருவேன், ஆயிரும். சரி நீ போய் அந்த பிள்ளைங்க ஏதாவது படிக்கிறாங்களோ என்னன்னு போய் பாரு போ. ஆ சரிம்மா. இந்தக்கா கேரட் பீன்ஸ் எல்லாம் அறுத்தாச்சு, பட்டாணி பாருங்க அங்க முன்னாடி எடுத்து போட்டு வச்சுட்டேன், அது கூட கொஞ்சம் கேரட் இருக்குதுக்கா. ஆ சரி மலரே, தான் நானும் வெங்காயம் இஞ்சி பூண்டால உரிச்சிட்டேன். சரி அதை அந்த தண்ணி எடுத்து வெளியே எடுத்துட்டு சட்டி வச்சு தாளிச்சு விடல இரு. இந்தாங்க சீத்தக்கா, நானும் கொஞ்சம் காயெல்லாம் வெட்டி இருக்கிறேன் பாருங்க, எடுத்துக்கோங்க. என்னடி நிலா, இது எதுக்கு மொட்டைக்கோசி எல்லாம் வெட்டி வச்சிருக்கிற? ஏக்கா மொட்டைக்கோஸ் பிரியாணி போட மாட்டாங்களா என்ன? மொட்டைக்கோஸ் இருந்ததா சரி அதுவும் தேவைப்படுமா என்னமான்னு தான் வெட்டினேன். ஏ மொட்டைக்கோஸ் அதெல்லாம் ஃப்ரைட் ரைஸ்க்கு தாண்டி போடுவாங்க, இது வெஜ் பிரியாணி மாதிரி செஞ்சா அதெல்லாம் வேண்டாம், வெறும் தேவையில்லாம அதை போய் வெட்டி வச்சிருக்கிற. ஐயோ அப்படியாக்கா, எனக்கு தெரியலக்கா. சரி இந்த காயெல்லாம் வெட்டணும்னு நினைச்சு மொட்டைக்கோசையும் சேர்த்து வெட்டிட்டேன். சரி போங்க, எதுக்காச்சும் யூஸ் பண்ணுங்க, இல்லாட்டி இதுல போட்டாலும் போடுங்க. இப்போ என்ன நம்ம போடுறது தானே சாப்பாடெல்லாம்.
என்னக்கா சாப்பாடெல்லாம் ஆயிருச்சா?
ஆ வா சின்ன புள்ள வா, ஆயிட்டே இருக்குது வா. ஏன் இந்நேரம் சொல்லிட்டு வரக்கே?
என்னக்கா பண்றது, வீட்டுக்கு போகிறது எங்கள் அத்தை போகவே வேண்டான்னு விடவே மாட்டிட்டாங்க. சரி அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே எஸ்கேப் ஆகி வரக்கு இந்நேரமாகி போச்சு.
சரி சரி உட்கார் சின்ன புள்ள, சித்த நேரத்துல ஆயிரும்.
ஆ ஆகட்டுக்கா ஆகட்டுக்கு, அவசரமெல்லாம் இல்லை, பொறுமையாக ஆகட்டும். இப்போ தானே பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டோம். ஏக்கா ஏதாவது வேலை இருக்குதாக்கா? நான் ஏதாவது செஞ்சு தரதா?
அதெல்லாம் ஒண்ணும் வேலையில சின்ன புள்ள, நீ பேசாம உட்கார், அதுவே போதும் எங்களுக்கு.
ஏக்கா அப்படி சொல்றீங்க? கொடுங்க, நானே ஏதாவது செஞ்சு தரேன்.
ஐயோ வேண்டாம் சின்ன புள்ள வேண்டாம், நாங்களே எல்லாம் பாத்துக்கிறோம். பாரு இவ்வளவு பாரு ஏதோ பண்றேன்னு சொல்லிட்டு மொட்டைக்கோசி எல்லாம் அறுத்து வச்சுட்டான். இனி அதை வேற என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறோம். இனி நீ வேற புதுசா ஏதாச்சும் பண்ண வேண்டாம், விடு, நாங்களே பாத்துக்கிறோம்.
அட போங்கக்கா, நானே ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு நீங்களும் வேண்டாங்கிறீங்க.
இல்ல சின்ன புள்ள, அதெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு, இனி ஒரு வேலையும் இல்ல. ஏன் நிலா, எந்தெந்த பொருள் எதுக்கு போடணும்னு தெரியாமயே நீ இத்தனை நாளா குடும்பம் நடத்திட்டு வீட்டுல சமைச்சு போட்டுட்டு இருக்கிற புருஷனுக்கு. அட போக்கா, நானும் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். அதெல்லாம் நிறைய செய்யறக்கா, எது செஞ்சு கொடுத்தாலும் என்ற புருஷன் பிடிக்கல பிடிக்கலன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் அதனால தான் நான் செய்யறதே இல்லை. சரி எங்க மாமியாரும் எல்லா வேலையும் செஞ்சுக்குவாங்க, சமையல் வேலையெல்லாம். நான் ஏதோ மேல் வேலை மட்டும்தான் செய்வேன், அதுக்கே நமக்கு முடியறது இல்லை. அப்புறம் எப்படி எங்க அத்தை எங்கேயாச்சும் ஊருக்கு போயிட்டாதான் அப்புறம் நான் செய்வேன். இல்லாட்டி நான் எனக்கு சாப்பாடு வேலையெல்லாம் அவங்களே பார்த்துக்குவாங்க. அப்புறம் எப்படி எனக்கு தெரியும், நானே எல்லாம் மறந்துடுறேன் அப்பப்போ.
அப்புறம் நீ இப்படி பண்ணி கொடுத்த அப்புறம் உன்னோட புருஷன் அப்புறம் திட்டாம என்ன செய்வாரு? ஏனிலா? அட போக்கா, அந்த ஆளுக்கெல்லாம் என்ன பண்ணி கொடுத்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டான். ஏனிலா உங்க வீட்டுக்கார இப்படியே திட்டிட்டு இருக்கிற? எதுக்கு எடுத்தாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்கிறாங்க. அட போக்கா, நீங்க இன்னும் அந்த காலத்திலேயே இருக்கிறீங்க. எதுக்கு எடுத்தாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்ட்டு. அதெல்லாம் அந்த கால பழமொழிக்கா. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. பொண்டாட்டி கையால எது செஞ்சு கொடுத்தாலும் திங்கணும் நல்லா. கல்லா கொடுத்தாலும் திங்கிற வந்த கணவன், புள்ள கொடுத்தாலும் திங்கிற வந்த புருஷன். இதுதாக்கா இந்த காலத்து பழமொழியெல்லாம். நாங்களும் இதை தாக்கா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஐயோ என்ன மலரே, இவ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறா? அட ஆமாக்கா, நானெல்லாம் அப்படிதாக்கா நினைச்சிட்டு இருக்கிறேன். என்னமோடி நீங்க தான் எல்லாம் புதுசு புதுசா சொல்லுவீங்க, உங்களுக்கு தான் இதெல்லாம் தெரியும், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியறது இல்ல போ. என்ன சின்ன புள்ள, நிலா சொல்ற மாதிரி நீ அப்படிதானா?
அட போங்கக்கா, எனக்கு பிறந்த நாள் வந்துருச்சு. என்ற புருஷங்கிட்ட ஒரு மோதிரம் கேட்டா அந்த ஆள் வாங்கியே தெரியல. அப்புறம் என்னத்த சொல்றது? என்னை பொறுத்த வரைக்கும் கல்லானாலும்னா கல் நெஞ்சு பிடிச்சவன்னு அர்த்தம்.
என்னமோடி இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீங்க தான் என்னென்னமோ சொல்றீங்க. நீங்களாம் ஓல்டுக்கா ஓல்டு, நாங்களாம் ட்ரெண்டிங்ல இருக்கிறவங்கக்கா. அதனால எங்ககிட்ட கேட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. என்ன நிலா, சாப்பாடு நல்லா இருக்குதா? சாப்பிட்டு பாரு. சூப்பரா இருக்குதுக்கா, அருமையா இருக்குதுக்கா. நல்ல மழைக்கு தகுந்த மாதிரி நல்ல சூடான பிரியாணியா இருக்குதா? நல்லா உங்களுக்கு கை பக்குவம் நல்லா இருக்குதுக்கா, சூப்பரா இருக்குதுக்கா.
ஆமாடி, உனக்கு ஓசில கிடைச்சா எல்லாமே நல்லா தான் இருக்கும். சாப்பிடு சாப்பிடு.
ஏன் சின்ன புள்ள, உனக்கு பிடிக்கலையா?
நான் சும்மா அவளை கிண்டலுக்கு சொன்னக்கா. பிரியாணி எல்லாம் சூப்பரா இருக்குது நல்லா. நான் இன்னும் போட்டு சாப்பிடுவேன். இன்னும் நிறைய இருக்குதாக்கா?
ஆ, நிறைய தான் இருக்குது சின்ன புள்ள. பிள்ளைங்களுக்கு எல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. எல்லாம் பாத்திரத்துலயும் கொஞ்சம் இருக்குது இன்னும். பாரு, தட்டுல எடுத்து வச்சிருக்கிறேன். நீ சாப்பிட்டுட்டு உனக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்து சாப்பிடு, சரியா?
ஆ சரிக்கா சரிக்கா. நான் இது வேற சாப்பிட்டுட்டு சாயங்காலம் எங்கள் அத்தை வேற உளுந்து வடை வேற செஞ்சு வைக்கிறாங்களாமா. நான் நீங்கள் அதை போய் வேற சாப்பிடணும்.
என்ன சின்ன புள்ள, உளுந்து வடை செய்யறாங்களா உங்க அத்தா?
ஆமாண்டி நீலா, நான் இங்கே வரேன்னு சொன்னது உளுந்தெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன், உனக்கு வடை சுட்டு தரேன், இங்கே இரு அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் சரி சுட்டு வைங்க, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன்.
மாயா, இன்னும் சாப்பாடு வேணா வந்து எடுத்துட்டு போங்க வாங்க. ஆ போதுமா எங்களுக்கு, இங்கே நிறைய தான் இருக்குமா. ஆ சரி சரி சாப்பிடுங்க, வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. ஆ சரிம்மா. மலரே, உன்னோட வயன் என்ன ஆளவே காணோம், அவன் படிக்கிறதுக்கு வரலையா? அவன் வீட்டில் தான் அக்கா இருந்தான், வீட்டில் தான் படிச்சுட்டு இருக்கிறேன்னு சொன்னான். வேணா பையனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு மலரே, மழை கொஞ்சம் நின்றுச்சுல, அவனும் வந்து சாப்பிட்டுட்டு போகட்டும் நல்லா சூடா. சரிக்கா நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டுட்டு வேணா அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன். ஆ சரி மலரே, சரி வர சொல்ல அவனை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.